மின்சார சபையின் செலவை ஈடு செய்வதற்காக கோரப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்தத்திற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. அரச நிறுவனங்களின் செலவுகளை ஈடு செய்யும் கட்டண முறையொன்றை அமுல்படுத்தி அந்த நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய நிதிசார் நெருக்கடி நிலைமைகளை தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் அந்த நிதியம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் மற்றும் ஓரலகு மின் உற்பத்திக்காக அந்த நிறுவனங்கள் செலவு செய்யும் நிதி மீண்டும் நுகர்வோரிடமிருந்து அறவிடப்படக்கூடிய கட்டண முறையை நடைமுறைப்படுத்தலானது சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு பெற்றுக் கொடுத்துள்ள நிதி வேலை திட்டத்தின் பெரிதான தூண் என்றும் நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. மின் கட்டணத்தை 6.8% அதிகரிப்பதற்கான மின் கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அண்மையில் நிராகரித்தமை தொடர்பில் பிரதான ஊடகம் ஒன்றுக்கு விளக்கம் அளிக்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடக பேச்சாளர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். செலவுக்கு ஏற்ற கட்டண முறையை நடைமுறைப்படுத்தாமையின் காரணமாக இலங்கை மின்சார சபை மற்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஆகிய நிறுவனங்கள் மீண்டும் நட்டத்தை சந்தித்தால் அந்த இரு நிறுவனங்களும் அரசுக்கு சுமையாக மாறும்போது அந்த சுமை வரி செலுத்துபவர்களின் மீது சுமத்தப்படும் என்றும் நாணய நிதியம் அறிவித்துள்ளது. ஓரலகு மின் உற்பத்திக்கு செலவு செய்யப்படும் நிதி மீள அறவிடப்படக்கூடிய கட்டண முறையொன்றை செயற்படுத்தப்படும் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் சகலவிதமான மின் கட்டணமும் திருத்தப்பட வேண்டும். இந்த கொள்கையின் அடிப்படையிலேயே இலங்கையின் மின்சார கட்டணம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தீர்மானம் எடுக்கப்படும். மின்சார கட்டண திருத்தம் சில விடயங்களில் தங்கியுள்ளது. அந்த விடயங்களில் இடைக்கால மாற்று விகிதங்கள், தரவுகள், வட்டி விகித தரவுகள், மழைவீழ்ச்சி, எரிபொருள் மற்றும் நிலக்கரி ஆகிய விற்பனை காரணிகளில் கட்டணம் தீர்மானிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று சர்வதேச மசகு எண்ணெய்க்கான சந்தை விலையில் ஏற்படும் மாற்றங்கள் மின் கட்டணத்தில் தாக்கம் செலுத்துகின்றன. மின்சார சபை கோரியிருந்தாலும் 6.8% மின்சார கட்டண அதிகரிப்புக்கான யோசனை கடந்த 14ஆம் தேதி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நிராகரித்திருந்தது. அதற்கமைய இந்த வருடத்தில் எதிர்வரும் 3 மாத காலப்பகுதியில் மின்சார கட்டணம் மாற்றமின்றி அவ்வாறு அமலில் இருக்கும் என்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் KPL Chandralal தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.